Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் 64. 2 வாரம் கடந்திருந்தது. இளங்கோ இதற்கிடையில் அகல்யா இருக்கும் இடத்தை அறிந்து கொள்ள எவ்வளவோ முயன்றும் அவனால் அது முடியாமல் போனது. வீட்டில் யாரிடம் இருந்தும் அவனால் விவரம் அறிய முடியவில்லை. ஒரு பக்கம் கடன் வாங்கி இருந்தவர்கள் வேறு நெருக்கிக் கொண்டிருக்க அதை கொடுக்க முடியாமல் அவதிப்பட்டவன் அகல்யாவை கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என பித்து பிடித்தது போல சுற்றி கொண்டிருந்தான். அவள் எங்கே எல்லாம் போக வாய்ப்பிருப்பதாக இளங்கோவுக்கு தோன்றியதோ அங்கே எல்லாம் தன் உடல்நிலையையும் மீறி நேரிலேயே சென்று பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் அங்கு எங்குமே அகல்யா இல்லாததோடு அவர்கள் என்ன விஷயம் என்பது போல இளங்கோவையே கேள்வி கேட்க துவங்க யாருக்கும் விளக்கம் கொடுக்க முடியாமல் தடுமாறினான் இளங்கோ. அப்படி ஒரு நாள் இளங்கோ வீட்டில் இல்லாத நேரம் கடன் கொடுத்திருந்த ஒருவன் வீட்டிற்கு சென்று ருக்மணியிடம் பெரிய அமர்க்களம் செய்துவிட்டு சென்று இருக்க எப்படியாவது அகல்யாவை கண்டுபிடித்தே தீர வேண்டிய கட்டாயத்தில் இருந்தான் இளங்கோ. அவனின் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள அவள் வேண்டுமோ இல்லையோ, இப்போது இந்த கடன் பிரச்சனையில் இருந்து அவனை காத்துக்கொள்ள அகல்யா கண்டிப்பாக வேண்டும். நேற்று வீடு வரை வந்து கலாட்டா செய்துவிட்டு சென்றவர்கள் அடுத்து என்ன செய்வார்கள் என யாருக்கும் தெரியாது. நேற்றே வீட்டில் இருக்கும் பொருட்களை எடுத்து செல்லவே வந்திருந்தவர்கள் எப்படி எந்த பொருளும் வீட்டில் இல்லாததைக் கண்டே இளங்கோவும் வீட்டில் இல்லாததால் கண்ணில் பட்டதையெல்லாம் போட்டு உடைத்து ருக்மணியை மிரட்டிவிட்டு சென்று இருந்தனர். இன்னும் 2 நாட்களில் அவர்கள் மீண்டும் வருவதாக சொல்லி சென்று இருக்க அதற்குள் அகல்யாவை கண்டுபிடித்தாக வேண்டிய சூழலில் வேறு வழி தெரியாமல் ஆனந்திடமே சென்று நின்றான் இளங்கோ. அகல் எங்க இருக்கா என்று அதிகாரமாக கேட்க துவங்கியவனை கொஞ்சமும் கண்டு கொள்ளாமல் இருந்தான் ஆனந்த்.
இங்க பாரு ஆனந்த், ஒழுங்கா நான் கேட்கும் போதே அகல் எங்க இருக்கான்னு சொல்லிடு. இல்லைன்னா என் பொண்டாட்டிய நீ எங்கேயோ எனக்கு தெரியாம கடத்திட்டு போய் வச்சிருக்கேன்னு போலீஸ்ல சொல்லிடுவேன் என்றான் மிரட்டலாக இளங்கோ. அதில் சத்தம் போட்டு சிரித்த ஆனந்த், ஓ தாராளமா போய் சொல்லேன் என்றவன் அப்படியே அகல் உனக்கு விவாகரத்து நோட்டீஸ் கொடுத்து இருக்கிறதையும் சேர்த்தே சொல்லு என்று விட்டு சென்றான். இதில் எதுவும் செய்ய முடியாத நிலையில் தவித்துக் கொண்டிருந்தான் இளங்கோ. அந்த வீட்டில் தனக்கு உதவி செய்வாள் என நம்பி இருந்த ரேகாவும் இப்போது அங்கில்லாமல் போனதில் என்ன செய்து தன் சிக்கலை தீர்ப்பது என்று புரியாமல் நின்றிருந்தான் இளங்கோ. அன்று காலை வழக்கம் போல 6 மாதத்திற்கு ஒரு முறை ஆடைகளை மொத்தமாக ஆர்டர் கொடுக்க ஒரு வார பயணமாக சூரத் கிளம்பி சென்று இருந்தான் ஆனந்த். இது வழக்கமாக நடப்பதுதான் என்றாலும் இடையில் வீட்டில் பல பிரச்சனைகள் நடந்திருக்க சகுந்தலாவையும் கஸ்தூரியையும் முதன் முறையாக இங்கு தனியே விட்டு செல்வதால் அவ்வளவு தயங்கி பல பத்திரங்களை சொல்லிவிட்டே கிளம்பி இருந்தான் ஆனந்த். அப்போதும் சகுந்தலாதான் ஆனந்துக்கு தைரியம் சொல்லி அனுப்பி வைத்தார். அதன்படி 2 நாட்கள் அமைதியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் சென்றது. 3ஆம் நாள் இரவு 12 மணி அளவில் அப்போதே தன் வேலையை முடித்து கொண்டு படுத்த ஆரா அலைபேசி அலறியது. அதில் களைப்போடு அதை எடுத்து பார்த்தவள் அழைப்பது கஸ்தூரி என்றதும் யோசனையோடு நெற்றியை சுருக்கியவாறே எழுந்து அமர்ந்தவளுக்கு ஆனந்த் ஊரில் இல்லை என்பது தெரியாது. என்ன இந்த நேரத்துல என்ற யோசனையோடே அழைப்பை ஏற்று இருந்தவள் அந்த பக்கம் இருந்து கேட்ட பதட்டமான கஸ்தூரியின் குரலில், கஸ்தூரி ரிலாக்ஸ், ஒன்னும் இல்லை, இதோ இதோ நான் இப்போ வரேன் என்றவள் வேகமாக தயாராகி சென்று கோமதியை பார்க்க அவரோ ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார். அவரின் உறக்கத்தை கலைக்காமல் அவசரமாக ஒரு துண்டு சீட்டில் விவரம் எழுதி அவருக்கு பக்கத்தில் வைத்தவள் வேகமாக கிளம்பி கீழே வந்தாள். கஸ்தூரியிடமிருந்து அழைப்பு வந்த உடனேயே கேப் புக் செய்து விட்டிருந்தவள் கீழே இறங்கி வரவும் கேப் ஆராவுக்காக காத்திருந்தது. அதில் ஏறி ஆனந்தின் வீடு வந்து சேர்ந்தவள் கதவை தட்டும் முன்பே காரின் சத்தத்தை கேட்டு ஓடி வந்து கதவை திறந்திருந்தாள் கஸ்தூரி. அவளின் முகத்தில் இருந்த பயமும் பதட்டமுமே நிலைமையை உணர்த்த போதுமானதாக இருக்க ஆராவும் அதே வேகத்தில் உள்ளே விரைந்தாள். அங்கே சகுந்தலா வரவேற்பறையிலேயே தரையில் விழுந்து மயக்கமாகி இருக்க ஓடி சென்று அவரை மடி தாங்கியவள், அத்த அத்த கண்ணை திறங்க, என்ன செய்து உங்களுக்கு என லேசாக அவரின் கன்னம் தட்டி எழுப்ப முயன்றாள் ஆரா. ஆனால் சகுந்தலாவிடமிருந்து துளியும் அசைவில்லாமல் போக, நான் ரொம்ப நேரமா எழுப்ப முயற்சிக்கிறேன் அண்ணி, ஆனா அவங்க கண்ணை திறக்கவே இல்லை என்றாள் அழுகையோடு கஸ்தூரி. சரி அழாத இரு, இப்போ ஆம்புலன்ஸ் வந்துடும், நான் எதுக்கும் இருக்கட்டும்னு அப்பவே கால் செஞ்சுட்டேன் என கஸ்தூரியை ஒரு பக்கம் சமாதானம் செய்து கொண்டே இன்னொரு பக்கம் சகுந்தலாவை எழுப்ப முயன்று கொண்டிருந்தாள் ஆரா. ஆமா விஸ்வா எங்க என்றவளுக்கு கஸ்தூரி விவரம் சொல்ல, ஓ என்று மட்டும் சொல்லியவள், அத்தை இங்க பாருங்க, கண்ணை திறங்க என்று முகத்தில் தண்ணீர் தெளிக்க அப்போதும் சகுந்தலா அசையாமல் இருந்தார். அப்போதே வீட்டில் வேறு யாரும் இல்லாததை கவனித்தவள், வீட்டுல யாரும் இல்லையா என்றாள். அதற்கு கஸ்தூரி பதில் சொல்வதற்குள் ஆம்புலன்ஸ் வந்துவிட அவசரமாக சகுந்தலாவை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். ஆம்புலன்ஸில் செல்லும் போது விடாது ஆரா சகுந்தலாவை எழுப்ப முயன்று கொண்டே இருக்க அவளின் தொடர் முயற்சிக்கு பலனாக லேசாக விழிகளை திறந்தார் சகுந்தலா. அதை கண்டு சந்தோஷமானவள் அத்த என்று வார்த்தை வராமல் தடுமாற, அதே நேரம் அவரின் கால் அருகே அமர்ந்திருந்த கஸ்தூரியும் எழுந்து வந்து மா என பெருங்குரல் எடுத்து அழத் துவங்கினாள். அதில் கவலையோடு கஸ்தூரியை ஒருமுறை திரும்பி பார்த்தவரின் பார்வை மீண்டும் ஆராவிடம் வந்து நிற்க, உங்களுக்கு ஒன்னும் ஆகாது, கவலைப்படாதீங்க என அவரின் விழியில் இருந்து வழிந்த கண்ணீரை துடைத்தாள் ஆரா. அதற்கு மறுப்பாக ஒரு தலையசைப்பை பதிலாக கொடுத்தவர் தன் கையை எடுத்து ஆராவின் கையை பிடிக்க முயல அவரால் அது முடியவில்லை. நொடியில் அவரின் முயற்சியை புரிந்து கொண்டவள் தன் இரு கரம் கொண்டு சகுந்தலாவின் கையை இறுக பற்றி கொண்டாள். ஆராமா வந்துட்டியா? இனி எனும்போதே அவருக்கு மூச்சு அதிகமாக வாங்க துவங்க விழிகளை மூடிக்கொண்டார் சகுந்தலா. அதற்கு மேல் அவரை பேச விடாமல் மெல்ல அவரின் நெஞ்சை நீவி விட்டவாறே, நீங்க கவலைப்படாதீங்க, நான் இங்க தான் இருக்கேன் என்றாள் ஆரா. அதில் மீண்டும் வெகுவாக சிரமப்பட்டு விழிகளை திறந்தவர் கண்கள் லேசாக ஒளிர, நிஜமாவா? அப்போ இனி போக மாட்டியா என்றார் தன்னை பற்றி இருந்த அவளின் கையில் அழுத்தத்தை கூட்டி சகுந்தலா. அதற்கு நொடியும் தாமதிக்காது, ஆமா, நான் இனி எங்கேயும் போக மாட்டேன், உங்க கூடவே தான் இருப்பேன். நீங்க இப்போ அமைதியா இருங்க, இவ்வளவு சிரமப்பட்டு பேசாதீங்க, அப்புறம் பேசிக்கலாம் என்றாள் அவரின் கையை மெல்ல வருடியவாறே ஆரா. இல்லைன்னா பேசணும், இனி நீதான் இவங்களை பார்த்துக்கணும், நான் உன்னதான் நம்புறேன் என அவளின் கையை பற்றி முத்தமிட்டவரின் தலை அப்படியே சரிந்தது. இதை கண்டு திகைத்தே போனாள் ஆரா. அத்தை இங்க பாருங்க என அவரின் முகத்தை பற்றி உயர்த்த முயன்றவளுள் பயமும் பதட்டமும் சேர்ந்து கொள்ள வெடித்து வெளிவர துவங்கிய அழுகையை ஆரா வெகுவாக கட்டுப்படுத்த முயன்று கொண்டிருக்க கஸ்தூரியால் அப்படி கட்டுப்படுத்த முடியவில்லை. மா என்ற அலறலோடு அவரை பற்றி உழுக்க துவங்கினாள் கஸ்தூரி. அதற்குள் அங்கே இருந்த உதவியாளர் இருவரையும் விலக்கிவிட்டு சகுந்தலாவுக்கு முதலுதவி செய்ய முயல அவரின் அனுபவம் சகுந்தலாவின் உயிர் பிரிந்து விட்டதை அவருக்கு உணர்த்தியது. 45 வயதில் இருந்த அவருக்கு இந்த இரு இளம் பெண்களின் நிலை மனதை பிசைய இந்த நடு இரவில் உதவிக்கு கூட யாரும் இல்லாமல் இவர்கள் மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதை கண்டிருந்தவர் இப்போது இதை சொல்லி மேலும் வருத்தப்பட வைக்க விரும்பாமல் இன்னும் 10 நிமிடங்களில் மருத்துவமனைக்கு சென்று விடுவோம் என்பதால் அமைதியாக இருந்தார். ஆனால் ஆரா அவர் சொல்லாமல் விட்டதை கண்டு கொண்டிருந்தாள். அதில் அதை உறுதிப்படுத்திக் கொள்ளும் வகையில் கண்ணீர் தேங்கி நிற்கும் விழிகளோடு அவரையே ஆரா பார்க்க அவரால் அதற்கு மேல் மறுக்க முடியாமல் போனது. அவர் ஆம் என்ற தலையசைப்போடு ஆராவை பார்த்தார். இதில் ஆராவுக்கு அழுகை வெடித்து கொண்டு வர கஸ்தூரியோ முன்பே கதறிக் கொண்டிருந்தாள். சில நொடிகளில் தன் கண் முன் தன்னுடைய கைகளை பற்றியபடி பிரிந்திருந்த உயிரை நம்ப முடியாத திகைப்போடு கண்ணீர் வழியும் விழிகளோடு பார்த்திருந்தாள் ஆரா. இன்று காலை ஆனந்த் ஊரில் இல்லாததை அறிந்து இளங்கோ இவர்களை மிரட்டி விஷயத்தை வாங்கும் எண்ணத்தோடு வீட்டிற்குள் வந்து கலாட்டா செய்ய அதிலேயே கொஞ்சம் பயந்து போனார் சகுந்தலா. துணைக்கு யாருமில்லாத நேரத்தில் இப்படி வீட்டிற்குள் வந்திருப்பவனை சமாளிக்க முடியாமல் தவித்தவர் அவனின் ஆக்ரோஷத்திலும் பேச்சிலும் கஸ்தூரியை வைத்துக்கொண்டு பரிதவித்து போனார். எவ்வளவு இளங்கோ மிரட்டியும் ஆனந்த் சொல்லி கொடுத்திருந்த பதில்களையே, எனக்கும் அகல் எங்கே இருக்கான்னு தெரியாது, ஆனந்த் தான் எங்கேயோ கூட்டிட்டு போனான், அவனுக்கு மட்டும்தான் அவளை பத்தி தெரியும், எங்க கிட்ட கூட ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அவன் போனில தான் பேசுவா, நான் கேட்டா கூட எங்கே இருக்கேன்னு அவ சொல்லல என திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருந்தார் சகுந்தலா. இதை முதலில் நம்பாத இளங்கோ கஸ்தூரியை ஆளை வைத்து கடத்தி விடுவேன், ஒழுங்கா சொல்லிடு என மிரட்டி பார்த்தும் பயந்து பின்வாங்கினாலும் சகுந்தலா அப்போதும் அதையே சொல்ல, ஒருவேளை நிஜமாவே இவங்களுக்கு தெரியாதோ, எனக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு அவன் எல்லார்கிட்டையும் மறைச்சுதான் வச்சிருக்கானோ என எண்ணினான். ஏனெனில் இளங்கோ 2 நாட்களாக ஆராவை கூட பின்தொடர்ந்து பார்த்துவிட்டான். அவளிடமும் அகல்யா இல்லை என்பதோடு அகல்யா இருக்கும் இடம் பற்றியும் ஆராவுக்கு தெரியவில்லை என்று இளங்கோவுக்கு புரிந்தது. அவளிடமே சொல்லவில்லை என்றால் இவர்களுக்கும் தெரிந்திருக்காது என புரிய இன்னும் 2 நாட்களுக்குள் அகல்யா இங்கு வரவில்லை என்றால் பெரும் பிரச்சனையை எதிர்கொள்ள தயாராக இருக்கும்படி மிரட்டிவிட்டு சென்றிருந்தான் இளங்கோ. அதிலேயே மிரண்டு போய் இருந்தவருக்கு இப்போதிருக்கும் நிலையில் இளங்கோ எங்கே சொன்னதை செய்து விடுவானோ என்ற பயம் மனம் முழுக்க ஆக்கிரமித்து இருக்க, ஆனந்துக்கு அழைத்து விவரம் சொல்ல முயன்ற கஸ்தூரியையும் அவ்வளவு தூரத்துல இருக்கிறவனுக்கு இப்போ இது தெரிஞ்சு மட்டும் என்ன ஆக போகுது, உடனேயும் வர முடியாது அவனால, அங்க நிம்மதியாவும் இருக்க முடியாது, ஆனந்த் இங்க வந்ததுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம் என தடுத்து விட்டார் சகுந்தலா.
அதுவும் சரி என தோன்ற கஸ்தூரி அமைதியாகி விட்டாலும் சகுந்தலாவால் அப்படி இருக்க முடியவில்லை. எங்கே அவன் மிரட்டிவிட்டு சென்றது போல 2 நாட்களில் வந்து கஸ்தூரியை எதுவும் செய்து விடுவானோ என தனக்குள்ளேயே பயந்து பதறிக்கொண்டிருந்தார் சகுந்தலா. இது போதாது என்பது போல் அன்று மாலை சுந்தரி வேறு வந்து சகுந்தலாவை வாய்க்கு வந்தது போல் பேசிவிட்டு சென்றிருந்தார். அவருக்கு இத்தனை நாள் ரேகாவின் மூலம் வந்து கொண்டிருந்த வகை வகையான உணவும் பணமும் கடந்த சில நாட்களாக வராமல் போய் இருக்க, அங்கு சென்று ரேகாவிடம் கேட்கவும் முடியாத நிலை. 2 குழந்தைகளை வைத்துக்கொண்டு அவளே அவதிப்பட்டு கொண்டிருந்தாள். இதில் வீட்டு வாடகை கேட்டு வேறு ஆள் வந்து விட்டு போயிருக்க, எப்போதும் ரேகாதான் இதையெல்லாம் செய்வாள் என்பதால் சுகபோகமாக எந்த கவலையும் இல்லாமல் வாழ்ந்து பழகியவருக்கு இதெல்லாம் எரிச்சலை கொடுத்தது. அதில் இன்று ரேகாவை தேடி சென்று ஏதாவது பேசி வாடகைக்கு ஏற்பாடு செய்யுமாறு சுந்தரி கேட்க, குணாவோ இனி இங்க வராதீங்க, எங்களையாவது நிம்மதியா வாழ விடுங்க என்று விட்டான் நேராகவே. வழக்கமாக குணா இப்படி பேசினால் மறுத்து பேசும் ரேகாவும் இன்று அமைதியாக இருக்க, இந்த கோபத்தையெல்லாம் யாரிடம் காண்பிப்பது என தெரியாமல் வீடு திரும்பிக் கொண்டிருந்தவருக்கு ஆனந்த் ஊரில் இல்லை என்ற செய்தி எதேச்சையாக தெரிய வந்தது. அதில் இதுவே சரியான சந்தர்ப்பம் என்றெண்ணி நேராக சகுந்தலாவை பார்க்க வந்தவர் வாயிலில் நின்று கூச்சலிடத் துவங்கினார். முன்பே இளங்கோவின் கலாட்டாவினால் துவண்டு போயிருந்த சகுந்தலா இந்த சத்தத்தில் சோர்வாக எழுந்து வெளியில் வந்தார். வாமா மகராசி, இது என்ன இந்த குடும்பத்து ராசியா? நீயும் வாழல, இதோ உன் பொண்ணு பொழுதோட வீட்டுக்கு வந்துட்டா, அடுத்து இன்னொருத்தியும் விவாகரத்துன்னு நிக்கிறா. ஒரு திமிர் பிடிச்சவளை தேடி பிடிச்சு கூட்டிட்டு வந்த, அவளும் வாழாம போயிட்டா. இதுல என் பொண்ணுதான் நீங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்லைன்னு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருந்தா, அவளையும் வீட்டை விட்டு விரட்டிட்டீங்க. இப்போ உன் சின்ன பொண்ணு மட்டும்தான் பாக்கி. அவ என்ன வேண்டாம்னு வரப்போறாளோ, இல்ல இவள மாதிரி வாரி கொடுத்துட்டு வரப்போறாளா என்று மனசாட்சியே இல்லாமல் வார்த்தையில் நெருப்பை அள்ளி கொட்டினார் சுந்தரி. அதில் திடுக்கிட்டு போன சகுந்தலா, சுந்தரி என்ன பேசுற என கேட்பதற்குள் அவ்வளவு பதறினார். ஏன் துடிக்குதோ? நான் ஒன்னும் இல்லாததை சொல்லலையே. என் வயித்தெரிச்சலும் என் பொண்ணோட வயித்தெரிச்சலும் உங்களை சும்மா விடாது. இந்த குடும்பத்துல யாருமே நல்லா வாழ மாட்டீங்க என மண்ணை அள்ளி தூற்றிவிட்டு சென்றார் சுந்தரி. அதில் நிலைப்படியிலேயே துவண்டு சரிந்தார் சகுந்தலா. ஒரு வார்த்தையும் பேசாமல் அந்த இடத்தையும் விட்டு அசையாமல் அமர்ந்திருந்தவரை கஸ்தூரி எவ்வளவு ஆறுதல் சொல்லியும் அவரிடமிருந்து கொஞ்சமும் பதிலில்லை. கண்ணீரோடு ஏதேதோ கடவுளிடமெல்லாம் வேண்டுதலை முன்வைத்து கொண்டிருந்தவரை வெகுவாக போராடிதான் கஸ்தூரி உள்ளே அழைத்து செல்ல வேண்டி இருந்தது. அதன்பின் சகுந்தலா ஒரு வார்த்தை பேசி இருக்கவில்லை. கஸ்தூரி கேட்பதற்கும் பதிலில்லை. அழுதவாறே படுத்திருந்தவரை என்ன சொல்லி தேற்றுவது என்று கூட அவளுக்கு தெரியவில்லை. இரவு உணவையும் மறுத்துவிட்டு படுத்திருந்தவரை தனியே விட மனமில்லாமல் கஸ்தூரியும் அவரோடு படுத்துக்கொள்ள 11 மணி அளவில் நெஞ்சை பிடித்து கொண்டு துடிக்க துவங்கினார் சகுந்தலா.
முதலில் அவருக்கு என்ன செய்கிறது என புரியாமல் திகைத்தவள் பின் அவசர உதவிக்கு யாரை கூப்பிடுவது என தெரியாமல் தடுமாறி தானே அருகில் உள்ள ஆட்டோ டிரைவருக்கு அழைக்க முயல அந்த அழைப்பு ஏற்கப்படாமலே சென்றது. அப்போதைக்கு சகுந்தலாவை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே கஸ்தூரிக்கு மிச்சமிருக்க, ஆட்டோவோ கேபோ முன்பின் புக் செய்து பழக்கமில்லாதவளுக்கு அதுவும் எப்படி செய்வதென தெரியவில்லை. அவள் தனியே எங்காவது வெளியே சென்றிருந்தால்தானே இதை பற்றி எல்லாம் தெரிந்திருக்கும். செய்வதறியாது விழித்தவள் அழுகையோடே மெல்ல சகுந்தலாவை தானே அழைத்து கொண்டு வீதி முனைக்கு சென்று விடலாம் என நினைத்து எழுந்து நிற்க வைத்து நான்கடி நடப்பதற்குள் அவர் சுருண்டு கீழே விழுந்திருந்தார். அதை கண்டு மேலும் பதறியவள் இனியும் இதை தனியே சமாளிக்க முடியாது என்று புரிந்து குணாவுக்கு அழைக்க, அங்கோ அழைப்பு 2 முறை முழுதாக சென்றும் யாரும் எடுக்கவே இல்லை. மூன்றாம் முறை அதை ரேகா எடுத்திருந்தாள். கஸ்தூரி அழுகையோடு சொல்லியதை கேட்டவள், ஏன் இப்போ மட்டும் நாங்க வேணுமா? அதான் ஒன்னும் இல்லாம வெளியே விரட்டிட்டீங்க இல்ல, நாங்க ஏன் வரணும்? அதெல்லாம் வர முடியாது என அழைப்பை துண்டித்து இருந்தாள். அதோடு மீண்டும் எங்கே கஸ்தூரி அழைப்பாளோ என்று அலைபேசியையும் அணைத்து விட்டிருந்தாள் ரேகா. சகுந்தலாவின் நேரமோ என்னவோ இரவு தாமதமாகவே வந்து உறங்கியிருந்த குணாவுக்கு அலைபேசி சைலண்டில் இருந்ததால் அழைப்பு வந்ததே தெரியாமல் போனது. எதேச்சையாக விழித்த ரேகா அலைபேசி இருளில் ஒளிர்வதைக் கண்டு அதை எடுத்திருந்தாள். அதன் பின்னும் இதை பற்றி அவள் குணாவிடம் சொல்லவே இல்லை. அதற்குள் அறைக்குள் இருந்து மெல்ல நகர்ந்து வரவேற்பறைக்கு வந்திருந்தார் சகுந்தலா. பதட்டத்தில் கை தவறி ஸ்பீக்கரில் அலைபேசியை கஸ்தூரி போட்டிருக்க அந்த பக்கம் ரேகா பேசிய அனைத்தையும் கேட்டவாறே ஆரா என முனகிவிட்டு மயங்கி சரிந்தார் சகுந்தலா. அதன் பின்னே இதை இவ்வளவு நேரம் பதட்டத்தில் யோசிக்காமல் போனோமே என தன்னையே திட்டிக் கொண்டு உடனே ஆராவுக்கு அழைத்திருந்தாள் கஸ்தூரி. இதையெல்லாம் அழுகையோடு கஸ்தூரி சொல்லவும் அமைதியாக கேட்டுக்கொண்டு மருத்துவமனை வளாகத்தில் நின்றிருந்தாள் ஆரா. உள்ளே சகுந்தலாவை ஆம்புலன்ஸில் வைத்தே மருத்துவர்கள் பரிசோதித்துக் கொண்டிருந்தனர். வழக்கமாக சொல்லும் அதே வசனம்தான் என்றாலும் இங்கும் அதே சொல்லப்பட்டது. கொஞ்ச நேரம் முன்ன கூட்டிட்டு வந்திருந்தா காப்பாத்தி இருக்கலாம் என்றவர்கள் மருத்துவமனைக்குள் அழைத்து செல்ல அவசியமில்லை என அப்படியே திரும்ப அழைத்து செல்ல சொல்லிவிட அந்த நள்ளிரவில் இருவரும் தடுமாறி நின்றனர். ஆனால் 2 நிமிடத்தில் தன் கண்ணீரை எல்லாம் துடைத்து கொண்டு இது அழுவதற்கான நேரமில்லை என சட்டென நிமிர்ந்து நின்றவள் அடுத்தடுத்து நடக்க வேண்டியவற்றை வேகமாக செயல்படுத்த தொடங்கினாள் ஆரா. மீண்டும் சகுந்தலாவோடு வீட்டை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தவள் தன் மடியில் படுத்து கதறிக் கொண்டிருக்கும் கஸ்தூரியையும் ஆறுதல் படுத்தியபடியே மனதை தேற்றிக் கொண்டு ஆனந்துக்கு அழைத்தாள்.